அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மிக துல்லியமான வானிலை அறிக்கையை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். கடந்த முறை நம்ம சொல்லியிருந்தோம் பதினொன்று, பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் மழை பொழிவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலவே இந்த பதினொன்று, பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி என எல்லா பகுதிகளுமே பாதிக்கப்பட்டது போல இந்த சுற்று மழை பொழிவில் அதிகபட்சமாக சென்னை பகுதிகளில் மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாகவே இரு இருந்துக்கோங்க. ஏன்னா மழையினுடைய தீவிரம் இந்த முறை அதிகமாக வட தமிழ்நாட்டில் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. தற்போது நிலவரப்படி இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதன் காரணமாக வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, அதாவது குறிப்பாக இந்த தேதிகள், அது இன்று முதல் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுமே மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நாளையும் நாளை மறுநாளும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். ஏற்கனவே இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். வட தமிழ்நாட்டில் அதிகபட்சமான மழை பொழிவு வந்து பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக மூன்று நாட்கள் நிறைய மாவட்டங்களில் கனமழை இருந்தாலும் குறிப்பிட்டு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஆபத்து அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதன் காரணமாக டெல்டாவில் பாதிப்புகள் சற்று குறைவாகவும் கனமழை மட்டும்தான் இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் இருக்காது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் இந்த தாழ்வு பகுதி வந்து மழை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகாது. குறிப்பிட்டு ஒரு எட்டு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். அந்த எட்டு மாவட்டங்கள் தான் சென்னை முதல் நாகை வரை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். டெல்டாவில் வந்து கனமழையாக இருக்கும். கன முதல் மிக கனமழை டெல்டா மாவட்டங்களிலும், வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் உறுதியாக நம்ம ரெட் அலர்ட் நம்ம பார்க்க முடியும். மிக கனமழை முதல் அதி கனமழையுமாக நிச்சயமாக இருக்கும். ஒருவேளை இந்த தாழ்வு பகுதி சென்னை நோக்கி வராமல் திசை மாறினால் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போது நிலவரப்படி உங்களுக்கு சென்னை பகுதிகளில் அதிக மழை பொழிவு. இதுதான் நம்ம இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா அடுத்த டார்கெட் சென்னை தான் அப்படிங்கிறது.
ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே சென்னை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சாதாரண கனமழை வந்தாலே சென்னை பகுதிகள் அதிக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதைத் தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்கள், சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பதிவாகும். ரெட் அலர்ட்டாக மாறும். கண்டிப்பாக எங்கெல்லாம் நமக்கு ரெட் அலர்ட் கொடுக்காம இருக்கிறாங்களோ நிச்சயமாக ரெட் அலர்ட் அப்படிங்கிறது உறுதியாக கொடுக்கப்படும். டெல்டா மாவட்டத்தில் வந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையான தொடர்ந்து நீடிக்கும். வரக்கூடிய பதினெட்டு மற்றும் பத்தொன்பது நாளையும் நாளை மறுநாளும் அநேக இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும். தாழ்வு பகுதி இன்றைக்கு வந்து படிப்படியாக தமிழகத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். இன்றைய தினங்களில் உங்களுக்கு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்களை நோக்கி நகர ஆரம்பித்து இன்று மாலை இரவு நேரங்கள், அதுக்கப்புறம் நாளை மாலை இரவு நேரங்கள், அதன் பிறகு வரக்கூடிய காலகட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகளும் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். காலை மற்றும் பகல் நேரங்களை விட அந்த மாலை இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் தான் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதுமாக பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் மீண்டும் வெள்ள பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த சுற்று மழை இப்போ கடந்த தாழ்வு பகுதி வந்து பதினொன்றாம் தேதி பன்னெண்டு பதிமூணுல நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை இங்கெல்லாம் நிறைய மழை நமக்கு கிடைச்சதை பார்த்தோம். ஆனால் இங்கெல்லாம் நமக்கு நிறைய மழை வரும்போது சென்னை பகுதிகளில் சரியாகவே நமக்கு மழை கிடைக்கல. சென்னை பகுதிகளில் தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம்லாம் அதிக அளவு நமக்கு மழை வந்து பதிவாச்சு. நாற்பது சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக நமக்கு மழை வந்து பதிவானதை பார்த்தோம். அதுக்கப்புறம் நமக்கு சென்னை பகுதிகளில் பார்த்தா பெரிதளவில் மழையே பெய்யவே இல்லை. அப்போ எல்லாருமே கமெண்ட்ல கேட்டீங்க, என்னங்க தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம்லாம் பயங்கரமாக மழை வந்துட்டு இருக்கு, சென்னை பக்கம் வானம் மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் நம்ம சொல்லியிருந்தோம், உங்களுக்கு தேதிகள் வந்து அடுத்த தேதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதினொன்று பன்னெண்டு பதிமூணுங்கிறது தென் மாவட்டங்களுக்கும், பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகள் சென்னை பகுதிகளுக்கும் சொல்லி நம்ம தேதிகள் ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம். அப்படி இருக்கும்போது சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அநேக இடங்களில் கனமழையானது மிக தீவிரமாக இருக்கும். அப்போது நம்ம எந்தெந்த தேதிகள் சொல்கிறோமோ நம்ம அந்தந்த தேதிகளில் உறுதியாக நமக்கு மழை வந்து எதிர்பார்க்க முடியும். அப்போ உறுதியான மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக இருக்க போகிறது. அப்போ ஒவ்வொரு சுற்று மழை பொழிவும் ஒவ்வொரு மாவட்டங்கள் நமக்கு கண்டிப்பாக மாட்டும். இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு தாழ்வு பகுதிகள் உருவாகும் போதும் ஒவ்வொரு இடங்களை நோக்கி தான் நகரும். ஏன்னா ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை வந்து கொட்டி தீர்க்க வாய்ப்பில்லை. கடந்த சுற்று மழை பொழிவு தென் மாவட்டங்கள், அதே மாதிரி இந்த சுற்று மழை பொழிவுல வட தமிழ்நா வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்களில் இந்த மழை பாதிப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்போ தென் மாவட்டத்துக்கு மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சந்தேகத்தோடு இருக்கீங்க.
இந்த சுற்று மழை பொறுத்த வரைக்கும் சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு மட்டுமே பொருந்தும். தென் மாவட்டத்திற்கு பொருந்தாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் இன்று முதல் படிப்படியாக உங்களுக்கு இயல்பு நிலைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப ஆரம்பிக்கும். அப்படியே நமக்கு கனமழை வந்தாலுமே பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு சில நேரங்கள் மட்டும், அதாவது குறுகிய நேரம் மழைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஷார்ட் டேர்ம் ரெயின்ஃபால், குறுகிய நேர மழை பொழிவு மட்டும் பதிவாகிட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு மழை பதிவாகிட்டு விட்டுவிடும். குறுகிய நேரம் மழை பொழிவு. ஏன்னா வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தை நோக்கி வீசி கொண்டிருக்கிறது, வலுவான பருவக்காற்று இருக்குது அப்படிங்கிறதுனால அவ்வப்போது ஒரு குறுகிய நேர மழை மட்டும் பதிவாகிட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இல்லாமல் தென் மாவட்ட பகுதிகளுக்கு இயல்பாக இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் சற்று இயல்பாக இருக்கும். அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது தென் மாவட்டத்தில் இனி எதிர்பார்க்க முடியாது. இப்போ கடந்த சுற்று தாழ்வு பகுதியில் அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த சுற்று மழை பொழிவில் சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அதிக பாதிப்புகள் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் இயல்பு நிலை கண்டிப்பாக திரும்பிடும், எந்த பிரச்சனையும் கிடையாது. தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர்ல பனிப்பொழிவு அதிகரிக்கும். இனி அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் ஐந்து நாட்களுக்கு நல்ல ஒரு பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு வந்து அதிகரிக்க வாய்ப்பு. இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே வட தமிழ்நாடு தான். வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் சென்னை முதல் கடலூர் வரை. இது ஏன் நம்ம அடிக்கடி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பகுதிகளுடைய பாதிப்புகள் மற்றும் மழை தீவிரங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் திரும்பி திரும்பி இந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சரி, அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் நம்ம பார்த்துடலாம். உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமானது முதல் கனமழை மட்டும் பகுதியாக எதிர்பாருங்க. அநேக இடங்கள் வட தமிழக உள் மாவட்டத்தில் அநேக இடங்களில் பகுதியாக மிதமான மழை மட்டும் இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழைங்கிறது இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக நமக்கு பதிவாகும். ஏன்னா எல்லா இடங்களுக்குமே வந்து கனமழை இருக்குமா அப்படிங்கிறத கேட்குறீங்க. கண்டிப்பாக எல்லா பகுதிகளுக்குமே கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே இருக்கும். ஆனால் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் அதிக மழை பொழிவுங்கிறது தொடர்ந்து பதிவாகும். ஆகவே எந்தெந்த நாட்களில் எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டத்தில் மழை வருங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். ரெட் அலர்ட் கண்டிப்பாக உண்டு. ஆரஞ்சு நிற எச்சரிக்கைலாம் இல்லை, ரெட் அலர்ட் கண்டிப்பாக கொடுக்கப்படும். அநேக மாவட்டத்தில் மழை பொழிவுகளும் நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். நாளை நாளை மறுநாள் இன்னும் மழை தீவிரம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கு வந்து மிதமான மழை கனமழையாக தான் ஆரம்பிக்கும். ஏன்னா எடுத்த உடனே வந்து அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துடாது. ஆரம்பத்தில் நமக்கு வந்து மிதமான மழை கனமழையாக தான் ஆரம்பிக்கும். அப்புறம் போக போக அது அதி கனமழையாக நமக்கு மாறும். நாளை நாளை மறுநாள் நல்ல மழை எதிர்பாருங்க. தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.